10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் வரலாற்று பகுதியில் நான்காவது பாடம் இரண்டாம் உலகப் போருக்கு பிந்திய உலகம். இந்த பாடத்தில் Vietnam war என்ற தலைப்பில் உள்ள Vietnam போரை பற்றி ஷார்ட்கட்டாக எளிமையாக பார்ப்போமா? ரெண்டாம் உலகப் போர் எப்போது முடிவடைந்துச்சு? 1945இல் ரெண்டாம் உலகப் போர் முடிவடைந்துச்சு. இந்த ரெண்டாம் உலகப் போரின் முடிவில் வியட்நாம் என்ற அமைப்பு வியட்நாமின் வடக்கு பகுதியையும் தன் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்தது. வியட்நாமில் கோசிமின் தலைமையில் கனோய் நகரில் ஒரு அரசை உருவாக்கியது. இந்த அரசு தென்பாதி வியட்நாமை வேகமாக ஆக்கிரமித்தது. அதாவது வட வியட்நாம் தென் வியட்நாமை வேகமாக ஆக்கிரமித்தது. போஸ்ட்டாம் நகரில் கூடிய நேச நாடுகள் ஜப்பானிடமிருந்து மீட்கப்பட்ட இந்தோ சீன பகுதியின் தெற்கு பகுதியை பிரிட்டிஷாருக்கும் வடக்கு பகுதியை சீனாவுக்குமாக பிரித்து கொள்வதென முடிவு செய்தன. ஆனால் இந்த சமயத்தில் கோசிமினின் உறுதிப்பாடு நிலையாக இருந்ததால வியட்மின்னையும் பிரெஞ்சு படைகளையும் மோதிக்கொள்ளும்படி செய்துவிட்டு சீன படைகளும் பிரிட்டிஷ் படைகளும் 1946இன் தொடக்கத்தில் பின்வாங்கின. கோசிமின் தைரியமாக இருந்ததால வியட்நாம் படைகளும் பிரெஞ்சு படைகளும் மோதிக்கொள்ளட்டோன்னு சீனாக்காரங்களும் பிரிட்டிஷ்காரங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் பிரான்ஸ் மற்றும் வியட்நாம் அரசுகள் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையின் அடிப்படையில் வடக்கு வியட்நாம் ஒரு விடுதலை பெற்ற நாடாக இந்தோ சீன கூட்டாட்சியில் பங்கெடுப்பதென்று முடிவானது. வடக்கு வியட்நாம் கோசிமினுடன் இந்தோ சீன கூட்டாட்சியில் பங்கெடுப்பதென முடிவு செய்யப்பட்டது. 1949இல் மக்களின் ஆதரவை பெற எண்ணிய பிரெஞ்சு அரசு வியட்நாம், லாவோஸ், கம்போடியா ஆகிய நாடுகளை ஒரு பிரெஞ்சு கூட்டாட்சியினுள் கொண்டு வந்து அவற்றை சுதந்திர நாடாக அறிவித்தது. பிரான்ஸ் நாடு வியட்நாம், லாவோஸ், கம்போடியா இந்த மூணையும் தனது கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்து சுதந்திர நாடாக அறிவிச்சிருக்கு. அது மட்டுமா, அந்த நாடுகளின் வெளியுறவுத்துறையையும் இராணுவத்தினையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்போவதாக கூறியது. அமெரிக்காவிடமிருந்து உதவித்தொகையை வாங்கி பிரான்ஸ் வியட்நாமுக்கு கொடுக்க இருந்த நேரத்தில் பொது உடைமை நாடான சீன அரசு வியட்நாமுக்கு உதவி செய்தது. இதனால வியட்நாம் பிரெஞ்சு படைகளை போரில் தோற்கடித்தது. இதன் பிறகு கொரியாவில் 1954இல் கூடிய ஜெனீவா மாநாட்டில் வியட்நாம் ஒரு சுதந்திர நாடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் தற்காலிக வியட்நாமின் வடக்கு வியட்நாமையும் பாவோடாய் தலைமையிலான அரசு தெற்கு வியட்நாமை ஆட்சி செய்வதென்று முடிவு செய்யப்பட்டது. இதன் பிறகு லாவோஸும் கம்போடியாவும் சுதந்திரம் பெற்ற நாடுகளாயின. கோசிமினை குடியரசுத் தலைவராக ஏற்று 16 மில்லியன் என்ற அளவில் மக்கள் தொகை கொண்ட வடக்கு வியட்நாம் ஒரு பொது உடைமைவாத நாடாக மாறியது. ஏறக்குறைய அதே போன்ற மக்கள் தொகை கொண்ட தெற்கு வியட்நாமிற்கு தீவிர ரோமன் கத்தோலிக்கரான நிக்கோடிண்டியம் அதிபரானார். இந்த தெற்கு வியட்நாமின் அரசின் நிலைமை அமெரிக்க நாட்டின் பொருளாதாரம் மற்றும் பிற உதவிகளை சார்ந்தே அமைந்தது. தெற்கு வியட்நாமின் டனாங் கப்பல் தளத்தில் 1965 வந்திறங்க துவங்கிய மாலுமிகளை சேர்த்து ஒரே மாதத்தில் 33,500 துருப்புகள் என்ற அளவில் உயர்ந்தது. அதே ஆண்டின் இறுதியில் இவ்வெண்ணிக்கை 2,10,000 என்றானது. விடுதலை இயக்கங்களை அழித்தொழிக்கும் நோக்கோடு இரவு பகலாக அமெரிக்கா இரு வியட்நாம்கள் மீது குண்டு வீசியது. தெற்கு வியட்நாம் மற்றும் வடக்கு வியட்நாம் மீது குண்டு மழை பொழிந்து கொண்டிருந்தது. கொரில்லா போர் முறையில் பயிற்றுவிக்கப்பட்ட வட வியட்நாமின் அமெரிக்க படைகள் நோய் தொற்று விளைவிக்கும் ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள். நப்பாம் ஏஜென்ட் ஆரஞ்சு காடுகளை அழிக்கக்கூடிய தீமூட்டும் ஆயுதங்களை பயன்படுத்தியது. பெரும் பரப்பில் நிலம் அழிக்கப்பட்டதோடு ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டன. அமெரிக்க படைகளும் சேதங்களை சந்தித்தன. 1975 துவக்கத்துல போர் முக்கிய கட்டத்தை எட்டியது. வடக்கு வியட்நாம் இராணுவமும் தெற்கு வியட்நாமின் தேசிய விடுதலை முன்னணியும் எல்லைகள் கடந்து அமெரிக்க ஆதரவு பெற்ற தென் வியட்நாமின் படைகளை நாசம் செய்தனர். மொத்த அமெரிக்க படைகளும் ஏப்ரல் 30, 1975 வெளியேறியதால் தென் வியட்நாமின் சைகோன் நகரம் விடுதலை பெற்றது. முதன் முதலில் அமெரிக்க படைகளிலிருந்து இந்த தென் வியட்நாமின் சைகோன் நகரம் விடுதலை பெற்றது. வடக்கு வியட்நாமும் தெற்கு வியட்நாமும் 1976 ஒரே தேசமாக ஒன்றிணைக்கப்பட்டது. மிக பெரும் தலைவரான மக்களின் முன் உருவெடுத்த கோசிமினின் நினைவுகள் மக்கள் மனதிலிருந்து நீங்காமல் இருக்க சைகோன் நகரம் கோசிமின் நகரம் என்று பெயர் மாற்றப்பட்டது. ஒரு ஒருங்கிணைந்த சுதந்திர தேசமாக வியட்நாம் உருவானது ஒரு அரிய வரலாற்று நிகழ்வாகும். ஒரு சிறு நாடு தனது விடுதலையையும் ஒருங்கிணைவையும் உலகின் மிகப்பெரிய சக்தியின் ஆயுதம் தாங்கி எதிர்ப்பை மீறி அடைந்திருக்கிறது என்றால் அது மிகப்பெரிய வெற்றிதானே. இதற்கு முக்கிய காரணம் சோசியலிச நாடுகளின் உதவியும் அரசியல் பூர்வமாக பல ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் கொடுத்த ஆதரவும் உலகெங்கிலும் பரவி கிடந்த பல்வேறு இன மக்களின் தார்மீக உணர்வும் பக்கபலமாக நின்றதுதான் இந்த வெற்றி அடைய காரணமாக அமைந்தது. ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளின் ஆதரவு, சோசியலிச நாடுகளின் உதவி, மக்கள் கொடுத்த ஆதரவு ஒட்டு மொத்தமாக வியட்நாமின் விடுதலையாக நின்றது. அம்மா, இந்த போட்டோல உங்களை மாதிரி புஸ் புஸ்ன்னு அழகா இருக்காங்களே, அவங்க யாரு? நான் அழகா இருக்கேன் நம்மண்ணே, என்ன மாதிரி அவங்க அழகா இருக்காங்களா? ஜூன் 8, 1972 ஆண்டு Vietnam போரின் போது இந்த படம் எடுக்கப்பட்டது. தன் கிராமத்தின் மீது போடப்பட்ட குண்டுகளால் எரிக்கப்பட்டு தீ காயங்களோடு ஓடி வரும் பெண்ணின் கதறல் உலகம் முழுவதும் எதிரொலித்தது. அந்த பெண் தான் இவங்க. Vietnam war உச்சகட்டத்தை அடைந்து கொண்டிருந்த காலகட்டம்.
ட்ராங் பேங்.
ட்ராங் பேங்க்னா என்னது? ட்ரங்கு பெட்டியில் உள்ள பேங்கா?
ட்ராங் பேங் என்பது வியட்நாமில் உள்ள ஒரு சிறு கிராமம். இது தெற்கு வியட்நாமில் இருக்கிறது. இந்த தெற்கு வியட்நாமில் போடப்பட்ட நேப்பம் குண்டால் துளைக்கப்பட்ட இடுபாடுகளிலிருந்து இந்த 9 வயது சிறுமி ஓடி வந்தாள்.
அது சரி, இந்த சிறுமியோட பேர் என்ன?
இந்த சிறுமியோட பேரு பான் தி கிம் புச்.
ஏதோ பேட் இங்கிலீஷ் மாதிரி கேக்குது. அவங்க பேர்லாம் குச்சி பிச்சுன்னு தான் இருக்கும்.
அவளோடு அவளுடைய சகோதரர்களும் உறவினர் குழந்தைகளும் ஓடி வருகிறார்கள். குண்டுகளால் உண்டான தீ அவர்களின் உடைகளை எரித்து அவளின் தோள்களிலும் பரவி இருந்தது. அவளின் கன்னங்கள் மற்றும் உதடுகள் கூட தீயினால் கருகி இருந்தது. ஓடி வரும்போது கூட Too hot, Too hot என அவளோட தாய்மொழியிலே கத்திக்கொண்டு வந்தார்.
அப்போது அங்கிருந்த புகைப்படக்காரர் நிக்கட்ஸ் அந்த காட்சியை படம் பிடித்திருக்கிறார். படை வீரர்கள் அவளுக்கு தண்ணீர் கொடுத்திருக்கிறார்கள். அவளின் தோள்கள் தீயினால் வெகுவாக பாதிக்கப்பட்டிருந்தது.
புகைப்படக்காரர் நிக் அவளை தன் காரில் ஏற்றிக்கொண்டு அருகில் இருந்த ராணுவ மருத்துவ முகாமிற்கு சென்றார்.
அங்கு அவளுக்கு முதலுதவி தரப்பட்டு 14 மாதங்கள் சிகிச்சையில் 17 தையல்கள் போடப்பட்டன.
இதனுடைய இந்த புகைப்படம் வெளியாகி உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
வட அமெரிக்காவின் போருக்கு எதிரான பிரச்சாரத்திற்கு இப்படம் பெரிதும் உதவியது. அப்போது வட அமெரிக்காவில் வியட்நாம் போருக்கு எதிரான பெரும் போராட்டம் நடந்து கொண்டிருந்தது.
இது தேவையற்ற போர் என்று வட அமெரிக்க மக்கள் கருதினார்கள். வீணாக தன் இளைஞர்களை வட அமெரிக்கா பலியிடுகிறது என்ற கருத்தோட்டம் பரவி தேசம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன.
இந்த போர் சமயத்தில் வெளியான இப்படம் மிகுந்த கவனத்திற்கு உள்ளானது. அப்போதைய அமெரிக்க அதிபர் நிக்சன் இது ஒரு சித்தரிக்கப்பட்ட போலி புகைப்படம் என்று கூட விவாதித்தார்.
சிறுமிக்கு உண்மையிலே உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்த படையினர் இது உண்மையான படம்தான் என்பதை உறுதி செய்தார்கள். இப்படம் எடுக்கப்பட்ட போது உடனிருந்த மற்ற செய்தியாளர்கள் மற்றும் ராணுவ வீரர்கள் கூட இதை உறுதி செய்தார்கள்.
கண் முன்னால் குண்டு வீசுவதற்கான ஆணையிடப்பட்டு அக்கிராமம் குண்டுகளால் துளைக்கப்பட்டதை புகைப்படக்காரர்கள் பதிவு செய்திருந்தார்கள்.
தீக்காயங்களால் பாதிக்கப்பட்ட அச்சிறுமி பிழைக்க மாட்டாள் என்றுதான் முதலில் மருத்துவர்கள் சொன்னார்கள். 14 மாத கால மருத்துவத்திற்கு பிறகு அவள் பிழைத்து தன் கிராமத்திற்கு திரும்பினாள்.
அவள் மருத்துவமனையில் இருந்தபோதும் அதன் பின் கிராமத்திற்கு அவளை சென்றும் பார்த்திருக்கிறார் அந்த புகைப்படக்காரர் நிக். 3 வருடங்களுக்கு பின் போர் முடிவடைந்த போது நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்.
சில வருடங்களுக்கு பிறகு ஒரு ஜெர்மன் பத்திரிகையாளரால் கண்டுபிடிக்கப்பட்ட அப்பெண் மீண்டும் செய்தியானாள். அதன் பின் வியட்நாம் அரசாங்கம் அவளை போரின் அடையாள சின்னமாக பயன்படுத்த துவங்கியது.
இதனால் அவளின் மருத்துவ படிப்பு பாதிக்கப்பட்டது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு கியூபாவிற்கு படிக்க சென்றாள்.
அங்கே தன்னோடு படித்த சக மாணவனோட நட்பு ஏற்பட்டு அவனை திருமணம் செய்து கொண்டாள். பிறகு கனடா நாட்டு குடியுரிமை பெற்று அங்கேயே வாழ்ந்து வருகிறாள்.
இடையிடையே பல கூட்டங்களில் கலந்து கொண்டு போரின் அவலங்களை உலகிற்கு எடுத்துச் சொன்னாள். ஒரு முறை அவளின் இந்த நிலைக்கு காரணமான குண்டை வீச்சு நடத்திய ராணுவ அதிகாரி அவளை சந்தித்து மன்னிப்பு கேட்டார். அவளை பார்த்த நொடியிலிருந்து தொடர்ந்து தன்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டிருந்தாராம்.
அவள் அவரின் கையை பிடித்து நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்று சொன்ன பிறகுதான் அவர் நிம்மதியடைந்ததாக சொல்கிறார்.
1997ல கிம் புச் ஃபவுண்டேஷன் என்னும் பெயரில் ஒரு தொண்டு நிறுவனம் தொடங்கி போரினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி கொண்டிருக்கிறார் கிம். பிறகு பல கிளைகள் நிறுவனங்கள் இணைக்கப்பட்டு இப்போது கிம் புச் ஃபவுண்டேஷன் இன்டர்நேஷனல் என்ற பெயரில் இயங்கி வருகிறது.
1997ல யுனெஸ்கோவின் குட்வில் அம்பாசிடராக நியமிக்கப்பட்ட அவர் பல பட்டங்களை பெற்றுள்ளார்.
ஒரு தலைமுறையே உலுக்கிய அந்த புகைப்படம் அமெரிக்க மக்களை வியட்நாம் போருக்கு எதிராக ஒன்று திரள உதவியது. 20ஆம் நூற்றாண்டின் மிக முக்கியமான புகைப்படங்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது.
ஏதும் அறியாத 9 வயது சிறுமியின் மீது படர்ந்த அந்த தீ இன்றும் பல இடங்களில் படர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. போரின் கொடூர முகத்திற்கு சாட்சியாக அந்த பெண் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.
ஆனாலும் அதிலிருந்து நாம் எந்த பாடத்தையும் கற்றுக்கொண்டதாக தெரியவில்லை.
ஊடகங்கள் சரியாக செயல்பட்டால் எந்த ஒரு போராட்டமும் போரும் முடிவுக்கு கொண்டு வரப்படலாம். வியட்நாம் போரை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு இவ்வளவு பெரிய கதை காரணமா இருந்திருக்கு.
இந்த பாங்கி தின் புச்சுக்கு மேல காயம்படலைன்னா வியட்நாம் போரும் முடிவுக்கு வந்திருக்காது.